ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா லன்ச் தான். லன்ச் வெயிட் லாஸோட லன்ச் ரெசிபி தான். ரெசிபி மாதிரி இல்லை, இது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு என்னென்னலாம் சாப்பிடணுன்றது சொல்ல போகிறேன். நான் இன்றைக்கி சாப்பிட்டது வந்து ரெண்டு ஒயிட் எக்கு. எல்லோ சாப்பிடக்கூடாது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறவங்க எல்லோ சாப்பிட்லாம். ஒரு பார்ட் ஆஃப் வந்து மூக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கடலை வேக ஊ வேக ஊற வச்சு வேக வச்சு எடுத்துங்க. ஒரு பார்ட் ஆஃப் வெஜிடேபிள். இந்த வெயிட் லாஸ் அப்போ மத்தியானம் என்ன சாப்பிடணும் வெஜிடேபிள்னால் carrot, beetroot, broccoli, cabbage, cauliflower, அதே போல் நிறைய ஆனியன்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். அதில் கூட கேலரிஸ் கம்மி தான் நம்மளுக்கு. ஸோ அதே போல் அது எடுத்துக்கங்க. நான் வந்து முளைக்கட்டின பச்சை பயிரும் கேரட்டும் குக்கரில் போட்டு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அதே போல் டெய்லியுமே ஒரு ஒரு புடி முளைக்கட்டின பயிர் யூஸ் பண்ணுவேன். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வயிறு ஃபில்லிங்கும் ஃபுல்லாக இருக்கும். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் மசாலா போட்டு கூட செஞ்சுக்கலாம். மசாலா ஒன்றும் பெரிய வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகாது. ஆனால் எண்ணெய் கம்மியாக விடணும். நீங்களும் இதே போல் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னா இது போல் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வெஜிடபிள்ஸ் எடுத்து பிரித்து டிவைட் பண்ணி பிளேட்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக சாப்பிட்டிங்கன்னா வயிறு ஃபில் ஆகிடும். ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டிங்கன்னா கபகன்னு பசி எடுக்கும், திருப்பி அகைன் இன்னொரு தடவை போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். இதுதான் இன்றைக்கோட என்னோடய வெயிட் லாஸ்க்காக மதியானம் லஞ்சுக்கு எடுத்தது. ரைஸ் எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கிறீங்கன்னா நான் எடுக்க மாட்டேன். ரைஸ் எடுக்கலை, வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸாக ரைஸ் எடுக்கலை, சப்பாத்தி எடுக்கலை. நீங்கள் ரைஸ் எடுக்கிறதா இருந்தால் ஒன் ஃபிஃப்டி கிராம் சின்ன கப்பில் ரைஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து வெஜிடபிள்ஸை கம்மி பண்ணிக்கோங்க. எல்லாமே மெஷர்மெண்ட்டோடு எடுத்துக்கோங்க. ரைஸ் எடுக்கணுன்னா ஒன் ஃபிஃப்டி கிராம் மட்டும்தான் எடுக்கணும். அப்போ தான் அந்த குவான்டிட்டி தான் உங்கள் வந்து வெயிட்டை ரி ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்கை வந்து ஃபோர் எக் எடுக்கணும் ஒயிட்டு. நான் வந்து டூ தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு எக் எக்ஸ்ட்ரா கூட ஒயிட் எடுத்துக்கோங்க. அது சைடில் வந்து நான் இன்றைக்கி பொரியல் பண்ணேன். வந்து கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் பொரியல் பண்ணேன். எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடணும் போல் இருந்தது, அதனால் அதை அதை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அதே போல் எடுக்கணும், கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. சிக்கன் ரெண்டு பீஸ் கூட எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் என்னென்ன வீடியோஸ் வேணுமோ உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து டூ கேஜி வெயிட் லாஸ் ஆகிருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாய்.